இங்கே பாருங்களேன், குரங்கு கை கொடுக்குறாரு. டெய்லி இதாங்க இவருக்கு வேலை. டெய்லி எங்கள் ஊரில் குரங்கு வந்துடுது, கையை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. கடிச்சிட்டு கடிச்சிட்டு போகுதுன்னா சொல்கிற பட்சே கேட்க மாட்டேங்கிறாரு. ம் இம்மா நேரம் கை கொடுத்துட்டு இருந்ததுங்க.
வா.
இப்போ பார்த்துட்டு நிற்கிது அப்படியே. போடா நீயும் உன் கையும் அப்படி நிற்கிது. நான் ஒன்றும் பண்ணல. ஆ இங்கே பாருங்க, இங்கே எத்தனை நிற்கிதுன்னு. கை கூட பிஸ்கெட் இந்தா பிஸ்கெட்டு.
அப்படியா உன் வேலையை காமிக்கிற? காலைல கொடுத்தீல?
இப்போ கூட கை கொடுத்துட்டு இருந்தது நாலஞ்சு டைம். இப்போ கொடுக்க மாட்டேங்குது. நம்ம வீடியோ எடுக்கவும் நம்ம வீடியோ
போர் அடிச்சிச்சு.
நான் போய் போய் பிஸ்கட் எடுத்து வாங்கிடு, அப்போ தான் நீ கை கொடு.
எடுத்தோம்னா கொடுக்க மாட்டேங்குது. ம் ம் இங்கே பாருங்க, நான் கை கொடுக்குறேன் வான்னு நிற்கிது.
எத்தனை பேர் நிக்கிறாங்க இங்க?
இது டெய்லியும் கை கொடுக்கும்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இதெல்லாம் கை கொடுக்குங்க.
நல்லா இருக்கீங்களா?
அது புதுசாக வந்திருக்கனால கை கொடுக்க மாட்டேங்குது. கை இப்போ கொடுத்துட்டு இருந்தது.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பிருந்தா ஒரு குழம்பு வச்சிருக்கு, வேணா வந்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே வர மாட்டீங்க.
அட பாவி, எப்படிதான் டைலாக் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்குது? ஆ கரெக்டாக இருக்கே. ஆ இது ஒரு கண்டென்ட் ஆயிடுச்சு. எடுக்க போகிறேன் எடுக்க போகிறேன். ஏங்க டெய்லி நம்ம வீட்டுக்கு குரங்கு வந்துட்டே இருக்குங்க, என்னங்க பண்ணலாம்? நீ ஆக்கி வச்ச குழம்பு எடுத்து ஊற்றுக்கா, பக்கமே வராது.
வராது.
எடுத்துருவோம். இப்படி தாங்க பேசிகிட்டே இருப்போம், அப்படியே ஒரு கண்டென்ட் கிடச்சிரும்.
ம் ம்
சூப்பராக இருக்கும். ம் எடுக்கலாமா? கை கொடு, கை கொடு, கை கொடு.
இப்போ கை கொடு.
இப்போ இவன் ஒருத்தன் கை கையின்னு. ஆ கை கொடுத்துருச்சு, கை கொடுத்துருச்சு, ஐயோ கை கொடுத்துருச்சு, சூப்பராக கொடுத்துருச்சு.
ஐயோ கை கொடுக்குது.
ஐயோ எடுக்க முடியலையே.
ஐயோ அவங்க எல்லாம் வராங்க.
அவங்க கை கொடுக்கணுமா? கை கொடுமாமா இப்போ கொடுக்குங்க எல்லாம். கை கொடு. ஆ கையில் ஏதோ இருக்கா இல்லையான்னு பார்க்குது.
க- பின்னாடி இருக்குது, எட்டி பாக்குது. ஏய்
கையில் வச்சிருக்கிறத பார்க்குது.
இருங்க, நான் ஏற்கனவே நான் இப்ப கொடுக்காதீங்கண்ணா. ஹாய்ங்க, இன்னைக்கு வந்து வீடியோ எடுக்க வந்தாச்சு. இங்க பாருங்க.
இங்கே பாருங்க, சண்டை போட்டு ஓடுது.
ஐயோ சண்டை பிடிச்சிட்டு போறாங்க. அண்ணா ரஸ்க்கு கொடுக்குறாரு. கை கொடுண்ணா, இப்ப கை கொடுண்ணா, கை கொடுக்குறேன் பாரு.
கை கொடு.
எது கொடுக்காது, இந்த குரங்கு தான் கொடுக்கும்.
இதான் கொடுக்குமா?
ம் ம் இது கஸ்டமர்.
அப்ப ரெகுலராண்ணா? அது கஸ்டமராண்ணா?
கஸ்டமர் ஃப்ரெண்ட்ஸு.
ஃப்ரெண்ட்ஸா?
இங்கே பாருங்க, இங்கே இன்னும் இங்கே ஒன்று வருது மாமா.
ஆ கை கொடு, கை கொடு, கை கொடுக்க சொல்லுண்ணா.
எல்லாத்தையும் வாங்க போகுது.
ஏய் இது பெரிய ஆளா இருக்க மாட்டேங்குது. அந்த குட்டி குரங்கு கொடுங்க.
ம் கை கொடு.
கை கொடு. ஏய்
இந்த ஒன்றுக்கு இதுக்கு ஒன்று கூட ரொம்ப இழைச்சி போய் கிடக்கு. சின்னது அது அது எல்லாம் பிடுங்க தான் வரும், அதை வாங்க கூடாது.
பாவம். ஏய் அது வாங்க கூடாது, ஏன்னா இது பெருசா.
ம் ஏய்
ஏய் ஏய் நீ படாத, பாவம்ல, நீ மட்டும் எத்தனை இருந்த போ, ஓடி போயிடு.
ஆ அதுதான் நிறையா வாங்கிட்டு போயிடுச்சு. கை கொடுக்குறது தான் நிறையா வாங்கிடுச்சு.
ஆ அதுதான் அவர் பெரிய ஆள் இல்லையா?
இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. ம்
ஷேக்கிங் கூட அது புடுங்கி புடுங்கி ஓடுது. நானா கொடுத்துட்டு புடுங்க வாங்குறீங்க ஓடுதுடா.
என்ன கொடுத்துட்டு பிடுங்க பார்க்குறான் அப்படின்னு போகுது. ஏய் கை கூட பிஸ்கெட் கொடுத்தோம்ல,
கை கூட.
கை கொடுங்க.
அது ஏன்னா வாயில அப்படி அடக்கி வச்சுக்குது?
அடக்கி வச்சுட்டு பொறுமையாக சாப்பிடும்.
பொறுமையாக அப்புறம் சாப்பிட்டுக்கும். கிடைக்க கிடைக்க அடக்கி வச்சுக்குவோம்.
ஆ
அப்புறம் பசிச்சா
உள்ள அடக்கி வச்சுக்கோ,
ஆ
முழுங்கிக்கும்.
பசி எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோ.
அது இரைப்பை மாதிரி, இரைப்பை மாதிரி கோழிக்கு இருக்குல்ல அந்த மாதிரி.
வலிக்காது அது. ஆமா அது மாதிரியா?
ம்
நான் பார்த்திருக்கேன் நிறைய இது அப்படிதான் பண்றாங்க.
இங்கே பாருங்க, பார்த்துட்டு இருக்கு. இதுங்கெல்லாம் எல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்குதுங்க. வீடியோ எடுக்கிற பைத்தியங்க.
சரி, நீங்கள் இருக்கிறதால கை கொடுக்க மாட்டேங்குது, கிளம்புங்க போய் வீடியோ எடுங்க.
சரி வா போலாம்.
நான் அதான் இம்மா நேரம் கை கொடுத்துட்டு இருந்தது.
ஓகே பாய், see you.
நம்ம வந்து நின்னவொடனே கை கொடுக்க மாட்டேங்குது.
ம் வா.
அது உன் மூஞ்ச பார்த்தோன்னே பயந்துருச்சு பிருந்தா.
ம்
தயவு செஞ்சு நேரம் தள்ளி வாங்குங்க.
இந்தா.
அப்புறம் முறைக்குது.
ஏ என்னையா நீ பார்த்து முறைக்கிற? நான் என்ன பண்ணேன்? நான் பாட்டுக்கு வீடியோ தானே எடுத்துட்டு இருக்கேன்.
நான் தான் சொன்னேன்ல, உன் மூஞ்சி பார்த்தாவே பயமா இருக்குன்னு சொன்னேன்னா என்ன? ஷேக்கின் கொடுங்க.
இப்படி கொடுத்து கொடுத்து தான் பாரு, கை கொடுக்குது கை கொடுக்குது. ஆ கை கொடுத்தாச்சு போ.
ஏய் அது பாக்குது, எங்க ஏதாவது குடுக்குறாரோ என்னவோன்னு அங்க இருந்துட்டு அது அப்படியே பாக்குது, புழுக்கு புழுக்குன்னு
எவ்வளோ அழகா ம்
நீ கை கொடு.
பாக்குது. ஏன்னா ரெண்டு கையிலயும் வச்சிருக்க, அது இப்ப நினைக்கும் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா,
ம்.
கை கொடுத்துருச்சா?
திங்க சொல்லி கொடுத்துட்டு கை கொடு கை கொடுங்கிறீரு.
கை கொடுத்துருச்சு கை கொடுத்துருச்சு கை கொடுத்துட்டேன் போ அப்படிங்குது.
ஆமா,
பாரு, இப்படி கை கொடுத்துட்டு போ அப்படிங்குது.
அதான் போய் தொலையும்.
கை கொடுங்கடா. ஐயா கை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன சொத்து குறையுதா? ஏடா உன் பாட்டை சம்பாரிச்சு வச்ச சொத்து குறையுதா?
அது கரெக்டாக கொடுக்கும் அப்பப்போ.
ஆமா, சொத்து குறைதான்.
டெய்லியும் அது கை கொடுக்கும் வந்தா. ம். சரி வாங்க.
என்னை பார்த்தா பயந்து ஓடிரும். நான் பக்கத்தில் போனேன்னா எனக்கு பயமா இருக்கு. இவர் போய் போய் கையில் கையை கையை கொடுக்கும், மூஞ்சி பிடிச்சி கடிச்சிருச்சுன்னா, கையை பிடிச்சி கடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயமா இருக்கு.
ஆமா
இவர் ஜாலியாக போய் நிற்கிறாரு. அதே நம்ம எதை நெண்டுனா தான் கடிக்கும். இருந்தாலும் குரங்கு குரங்குன்னு சொல்றது எதுக்கு?
நான் இந்த விளாகுக்கு டைட்டில் என்ன தெரியுமா வைக்க போறேன்?
அதுக்கு தான்.
அண்ணா கையை குரங்கு கடிச்சிச்சுன்னு வைக்க போறேன்.
என்ன மாமா இப்படி அசிங்கப்படுத்துது? மூஞ்ச பிடிச்சி கடிச்சிருச்சுன்னு வைமா.
அப்படிதான் வைக்க போறேன். ஆமா,
சரி வாங்க வாங்க.
அங்கே பாரு கடிச்சிக்குது, அங்கே பாரு.
நீ என்ன பிருந்தா அந்த வீடியோ எடுத்துட்டியா?
இல்லை சண்டை போட்டுக்குது. எம்மா எம்மா
வா.
கை கொடுங்க கை கொடுங்க. ம் கை கொடுக்குது கை கொடுக்குது. ஆ கை கொடுக்குது கை கொடுக்குது கை கொடுக்குது. ஆ ஆ ஆ ஆ பத்தியா பத்தியா கை கொடுக்குது.
என் கையில் ஒன்றும் இல்லைடா போடா அப்படிங்குது.
அந்த கையில் பார்க்குது எதை வச்சிருக்கான் நான்.
ஆ நீ கை கொடு.
சரியான ஆளு. அங்கே வேறு அங்கே வேறு அங்கேருந்து தான் ஆகுது. எங்கள் வீட்டுக்காரரோட பயந்து பயந்து ஓடுது. எவன் சும்மா கையை கொடு கை கொடுன்னு.
அண்ணா நீங்க இன்னைக்கு அதை விட்டுட்டு வரதா இல்ல,
ஆ வா வாங்க.
வீடியோ எடுக்கணும்னா.
அண்ணா வாண்ணா வீடியோ எடுக்கலாம் வாண்ணா, டைம் ஆகுது.
சரி வா போ. அது டைம் ஆயிடுச்சு.